யார்கிட்ட சொல்கிறேன்னு தெரியாமல் தான் இருந்தேன் நாங்கள். நீங்கள் ஏதோ கடவுள் மாதிரி வந்துட்டீங்க.
அடிச்சு நாரியல் எல்லாம் முறிச்சு அவருக்கு இயலாது நினைக்கிற மாதிரி ஏதோ இருக்கிற.
ஆ, அப்பா அங்கே சொந்த இடம் மட்டக்களப்பா?
மட்டக்களப்பு.
எங்கே மட்டக்களப்பு? பிள்ளைகள் என்ன இப்போ அவையால் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் இருக்கா?
அவர் கூலி வேலை செய்கிறார். அவரால் எங்களுக்கு உதவி என்று இல்லை, கஷ்டமண்டே.
இல்லை, எங்கட நிலைமையே என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அழுகிறேன்.
எத்தனை வயசம்மா உங்களுக்கு?
எனக்கு இப்போ 54 வயசு.
பிறந்தன்?
கேஸ் கொம்பனி.
ஆ, கேஸ் கம்பெனியா?
இந்த சிலிண்டர்.
சிலிண்டர் கம்பெனியில் வேலை செய்கிறார்.
சிலிண்டர். ஆ, case right. ஆ, அங்கே வாட்சர் வேலை செய்யுது.
அப்போ கொட்டில் ஒன்று வேணும், ஆட்டுக்கு ஒரு கொட்டில் வேணும்.
ஆ,
ஏதோ நீங்கள் உதவி செய்தீங்களா நாங்கள் அதை வச்சு ஏதோ ஒன்றை செய்வோம்.
உண்மையிலேயே வந்து இலங்கையில் வந்து 15,000 ரூபா காசில் வந்து நாளாந்ததா 2 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம். இப்போ சாமான்களோட விலை எல்லாமே கூட. உண்மையிலேயே அந்த அம்மா வந்து கண் கலங்கிட்டா. அந்த வலியை எனக்கு சொல்ல தெரியல. நீங்கள் இந்த காணொலி மூலமாக வந்து பார்த்துருப்பீங்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நல்ல சத்தமாக கதைங்க வா.
ஆமாம்,
எப்படி இருக்கிறீங்க? கடிப்பேரா
இல்லை இல்லை, நல்லா இருக்கிறோம், இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறீங்களா? அப்பா எப்படி இருக்கிறீங்க? ஏ இல்லாத எங்களுக்கு. ஆ, எத்தனை வயசப்பா உங்களுக்கு?
60.
60 வயசா? ஓகே, அம்மாவோட கதைப்போம். சரி, என்னம்மா எனக்கு நான் இன்னொரு வீட்டுக்கு தான் உதவிக்காக வந்திருந்தேன் நான்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் திடீரென்று என்ன கூப்பிட்டு சரியாக கஷ்டப்படுறேன், நீங்கள் வாங்கோ என்னையும் வந்து எடுங்கோன்னு சரியாக கஷ்டப்பட்டு கேட்டிருந்த நீங்கள். அப்போ அதுக்கப்புறம் என்னையும் உங்களை அதை தவித்து போட்டு போக இல்லாமல் போயிட்டு.
ம்.
என்ன பிரச்சனை அம்மா உங்களுக்கு?
எங்களுக்கு இவர் 15,000 ரூபா சம்பளம், ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு தான் வேலை செய்கிறார்.
ஆ,
அப்போ எங்களுக்கு சாப்பாட்டுக்கு சரியான கஷ்டம், அது காணாது. மற்ற செலவுகள் அதுகளுக்கு காணாது. நீங்கள் எங்களுக்கு எதுவும் சாப்பாடுகளுக்கு உதவி செய்யும்.
அப்பா என்ன வேலை செய்கிறார்?
நான் பார்த்து
வாஜர் வேலை செய்கிறீங்களா? ஆ, எங்கே வாஜர் வேலை செய்கிறீங்க?
Case company.
Paranthan?
Case company.
ஆ, case கம்பெனியா?
இந்த சிலிண்டர்.
சிலிண்டர் கம்பெனியில் வேலை செய்கிறார்.
சிலிண்டர். ஆ, கேஸ் ரைட்டு. ஆ, அங்கே வாஜர் வேலை செய்கிறார்.
ஓ
அப்பா என்ன எழும்பி நடக்கவே தைரியம் இல்லாமல் இருக்கிறார்?
ஓ, அப்படித்தானோ, இயலாத.
சரியா இல்லாமல் இருக்கிறார் என்ன? அப்போ பிள்ளைகள் அம்மா எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு ஒரு மகன்தான்.
ஆ, என்ன செய்கிறார் அவர்?
அவர் கல்யாணம் செய்துட்டார், கூலி வேலை தான் செய்கிறவர். அவர் கஷ்டம்தான்.
ஏன் அழுகுறீங்களே இப்போ?
இல்லை, எங்கட நிலைமையே என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அழுகிறேன்.
எத்தனை வயசம்மா உங்களுக்கு?
எனக்கு இப்போ 54 வயசு.
சரி, அழாதீங்க அழாதீங்க, அழாமல் கதைங்க. உங்களோட நீங்கள் உங்களோட பிரச்சனையை சொல்லும் முதல் உங்களோட கண்ணீரே சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லி.
பிள்ளைகள் என்ன இப்போ அவையால் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் இருக்கா?
அவர் கூலி வேலை செய்கிறார். அவரால் எங்களுக்கு உதவி என்று இல்லை. கஷ்டமண்டைகளே எதுவும் சாப்பாட்டுக்கு தருவேன்.
சரி, வேற என்ன?
பெரிய அளவில் எங்களுக்கு தார அளவுக்கு அவர்கிட்ட வசதி இல்லை.
அவர் டைம் வசதி இல்லை. அவர் கூலி வேலை செய்ய இப்போ அவரும் ஒரு தனியாக ஒரு குடும்பமாக இருக்க என்ன உதவியை செய்கிறது உங்களுக்கு?
ம்.
அவர் எங்கே தூரமாக இருக்கிறாரா?
இல்லை, அவர் மட்டக்களப்பில் கல்யாணம் முடித்தவர்.
ஆ
வேலை இல்லாமல் இங்கே வந்து நின்று வேலை செய்வார். இங்கே நிற்பார், அங்கே நிற்பார். அப்படி எங்கே அவருக்கு வேலை கிடைக்குதோ அவர் அப்படியே போவார்.
ஆ.
ஓ.
நீங்கள் என்ன வேலை எதுவும் செய்கிறீங்களாம்மா?
நான் எதுவும் கூலி வேலை அதுகள் சந்திச்சா போவேன். எனக்கு இப்போ போக இயலாது. நெஞ்சுக்குள்ள எனக்கும் வருத்தம்.
அழாதீங்கம்மா, உங்களோட கண்ணில் கண்ணீரை பார்த்து எனக்கு என்ன கதைக்கிறேன்னு தெரியாமல் கிடக்கு.
யார்கிட்ட சொல்கிறேன்னு தெரியாமல் தான் இருந்தேன் நாங்கள். நீங்கள் ஏதோ கடவுள் மாதிரி வந்துட்டீங்க.
அப்போ அப்பாட அந்த 15,000 ரூபா காசுல உங்களோட சிவிஎம் போய் கொண்டிருக்கு.
சிவியம் போகுது.
என்ன சாப்பிட்ட நீங்கள் மத்தியானம்?
காலமே பானில் போனவர்கிட்ட கடனுக்கு தான் பான் வாங்கினவர். இவருக்கு சாப்பாடு இல்லாட்டா சரி வராது. காலமே பான் வாங்கி அவர் சாப்பிட்டுட்டா நான் சாப்பிட.
ஆ.
இந்த வீடுகளை நான் தான் வெட்டவன். அவருக்கு இயலாதானே, சம்பளம் கொடுத்து செய்ய இயலாது.
ஓ.
அப்போ நான் தான் அதை வெட்டி போட்டுட்டு இப்போ மீன் வேற, அந்த மீனை வாங்கிட்டு உங்களை கண்டுட்டேன். கண்டுட்டு உங்களை கூப்பிட்டு உங்களோட நான் கதைக்கிறேன்.
ஆ. என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலையம்மா.
ஓ.
அப்போ அந்த 15,000 ரூபா காசோட உங்களோட சிவிஎம் போய் கொண்டிருக்கு.
போய்கொண்டிருக்குது. நானும் வெளியில போனேன். என்ன வேலை சும்மா ஏதோ சந்திச்சால் போனான்.
ஆ.
இப்போ எனக்கு போக இயலாது. இயலாது எனக்கு.
உங்களுக்கு எத்தனை வயசு நீங்கள்?
எனக்கு 54 வயசு.
54 வயசு என்ன?
அவருக்கு 61 வயசு.
இப்போ காணியில என்ன ஏதாவது தேங்காய் மூலமாக ஏதாவது வருமானங்கள் இருக்கா?
தேங்காயல் இப்போ இது இருந்தது. ஆனால் இப்போ எல்லாம் அந்த நோய்க்கு பிறகு பெரிய அளவில் வருமானம் மண்டி இல்லை.
ஆ.
எங்கட தேவைக்கு வரும், தேவைகளுக்கு வரும்.
உங்களோட நாளாந்த தேவைகளை வந்து அதில்.
ஆனால் இப்போ அதுவும் இல்லை. இந்த நோய் வந்தது தானே, நோயோட பெரிய அளவில் வருமானமும் இல்லை.
ஓ. ஆ. அது என்ன இப்போ நீங்கள் என்னென்னு சொன்னாமல் இப்போ மாதாந்த உதவி என்று சொல்லி நாங்கள் இப்போ ஆறு டைம் தொடர்ச்சியாக வாங்கல. அது இப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளாக நாங்கள் யோசிச்சு பார்த்தாலே இப்போ அவே எவ்வளோ காலத்துக்கு செய்வினோம்?
வாங்க இயலாது. ம் ம் செய்வினோம், செய்ய மாட்டேனோம்.
அப்போ நான் கேட்குறேன் என்னடா, இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு வருமானத்தை தரக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு வாழ்வாதாரங்களோ அப்படி ஏதாவது செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா உங்களுக்கு?
ஓ, செய்யலாம். என்னடா தொழில் செய்யல. அது ஒரு ஆடு மாட்டை வளர்த்து என்னோட 2-3 ஆடு நிற்கிது.
ஆ.
அதுக்கு ஒரு கொட்டில் வேணும். கொட்டில் போட்டிருந்த நாங்கள் விழுந்துட்டுது. உங்களை பார்த்தா தெரியும், விழுந்துட்டுது.
ஓ.
அப்போ கொட்டில் ஒன்று வேணும், ஆட்டுக்கு ஒரு கொட்டில் வேணும்.
ஆ.
ஏதோ நீங்கள் உதவி செய்தீங்களா நாங்கள் அதை வச்சு ஏதோ ஒன்றை செய்வோம்.
ஆமாம்.
ஓ.
கொட்டில் என்னென்னு சொன்னாலும் இப்போ நாங்கள் கொட்டில் போட்டு தாரது இப்போ பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் இப்போ அந்த கொட்டிலை நாங்கள் தந்து இப்போ என்னென்னு நிற்குது ஆடெல்லாம் வெளியிலையா கட்டி நிற்கிது?
ஆடு வழியெல்லாம் கட்டி நிற்கிது. மழை நாங்கள் இந்த விழுந்த தகரத்தை எடுத்து சும்மா அது மாதிரி போட்டிருக்கிறோம்.
ஆ.
மழை பெய்தா அதுக்குள்ள கட்டுறது, மற்றபடி வெளியெல்லாம் கட்டுறது.
ஆ. ஆ. நான் யோசிக்கிறேன்னா இப்போ கொட்டில நாங்கள் இப்போ அதுக்குள்ள ஒரு காசு இப்போ எப்படியோ கொட்டில் போடுறனாலும் அதுக்கு ஒரு காசு ஒன்று தேவை தானே.
ம் ம் ம். காசு
சும்மா இப்போ அதுக்கு போடுறதுக்கு நீங்கள் ஒரு வாழ்வாதாரம் செய்யக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி உங்களால் வீட்டில் இருந்து செய்யலும், இல்லாட்டி அப்பாவால் செய்யலும்.
அப்படின்னா கோழி வளர்க்கல, அப்பாவால் ஒன்றும் செய்ய இயலாது.
ஓ
அப்பா செய்ய மாட்டார், எனக்கு உதவியாக இருப்பார்.
ஆமாம்.
மற்றது ஒரு கோழி கூடுகள் அப்படி என்று கோழிகளும் வளர்க்கலாம்.
ஆ
அப்படி செய்யலாம், அதான் செய்யலாம் இங்கே.
ஆமாம், செய்யல.
மற்றது கடையில் அப்படியெல்லாம் போட்டு இந்த வீட்டுக்குள்ள ஒன்றும் செய்ய இயலாது.
அதான்
அதுகளை எதுவும் செய்யலாம்.
கோழி கூடண்டா இப்போ கோழி கூடு இருக்கா உங்கள்கிட்ட? எதுவும் இல்லை.
கோழி கூடுகள் சின்ன கூடு இருந்தது, அதுவும் எல்லாம் ரெண்டு போயிட்டுது. எல்லாமே ரெண்டு வேணும். ஒரு சின்ன கூடு ஒன்று போட்டு இருக்கிறேன் சின்னனா, அதை இன்னும் அப்பா தான் நேருமண்டா அதை போடல.
ஆ இப்போ ஏதாவது சும்மா வீட்டுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு கோழி அப்படி எதுவும் வளர்க்குறீங்களா?
ஓமாம், ஒரு 4-5 கோழி நிற்கிது நிற்கிது.
4-5 கோழி நிற்குதா? ரெண்டாவது கூட ஒன்றை போட்டு கொஞ்சம் கூட வளர்த்தா அதில் என்ன வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
வருமானம்டா சாப்பாடு வைக்கணும், சாப்பாட்டுக்கு காசு வேணும், சாப்பாடு வைக்கத்தானே வேணும், சாப்பாடு வைக்கணும்.
ஓ
மற்ற இஞ்சால வெள்ளம் பிடிக்கிற காணி மழைக்கு கோழிகள் எல்லாம் செத்து போயிடும்.
ஓ உயரமாக கூட போடும்.
உயரமாக கூடு போட்டு தான் தண்டை வேணும்.
ஆ எத்தனை கோழி உங்களுக்கு வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
எல்லாமே நாங்கள் அந்த
கோழி வளர்ப்பு செய்கிறேன்டா
கோழி வளர்ப்பு செய்கிறோன்னா நீங்கள் தந்தால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூடுகள் போட்டு தந்தால் நாங்கள் செய்வோம்.
அதுக்கிட்ட செய்யலாம்.
ஓ, இடம் இருக்குது, கோழி கூடு போடுறதுக்கு இடம் இருக்குது, செய்யலாம்.
ஆ
அப்படி ஒன்றை தந்தால் செய்வோம்.
கோழி இப்போ ஆடு என்ன மாதிரி அது எங்கே நீங்கள் மேய்ச்சல்களுக்கெல்லாம் அப்போ காட்டி நீங்களா கொண்டு போய் அவுட்டு?
ஆ, மேய்ச்சலுக்கு நான் இங்கால கொண்டு போகிறேன். நான் ஓ, நான் தான் கொண்டு அவட்டு கொஞ்சம் விட்டுட்டு மற்ற இவருக்கு சமைச்சு இவற்றை சாப்பாட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு ஆட்டை கொண்டு போய் விட்டுட்டு வருவேன்.
ஆ
வந்து நானும் சாப்பிட்டு போய் அதில் நின்று அப்படி மேய்ச்சி கொண்டு வருவேன்.
ஆ ஆ அப்பாவோட கொஞ்சம் நேரம் காய்ப்போமா? நானும் இருந்தால் தான் சரி. ஆ இருங்க. இல்லை இல்லை, கதிரை வேணாம், கதிரை வேணாம், அப்படி இருப்போம்.
அந்த நேரம் ஆமிக்காரன் அடிச்சும் அவருக்கு இயலாது. அவர் அந்த யுத்த காலத்தில் மட்டக்களப்பு, அவரும் மட்டக்களப்பு ஆமிக்காரன் அடித்து நேரியல் எல்லாம் முறிச்சு அவருக்கு இயலாது.
ஆ ஆமாம் ஆமாம்.
நினைக்கிற மாதிரி ஏதோ இருக்கிற
ஆ அப்பா அங்கே சொந்த இடம் மட்டக்களப்பா?
மட்டக்களப்பு வந்தாம
எங்கே மட்டக்களப்பு வந்தாரு இல்லையா? அப்போ அம்மாவை என்னண்டு லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டீங்களா?
இல்லை, நான் 90 கொஞ்சம் வந்தேன்.
95ஆல் வந்து நீங்கள்?
90 அந்த இருந்து.
90. ஆ ஆ ஒரு விரும்பி கல்யாணம் முடிச்சோட அப்படி இங்கே இருந்தாச்சு.
இங்கே இருந்தார். போய் இப்போ இடைக்கிட போய் வாரது, அது அப்பா நடந்து போய் வாரது.
ஆ இப்போ ஆ
இப்போ கொஞ்சம் வசதி குறைவு தானே, அதால் போய்
ஆமாம் ஆமாம். அப்போ இப்போ பூர்வீகமாக இப்போ இஞ்சான் இருக்கிறீங்க நீங்கள்?
இங்கே தான்
ஆ
உங்களோட சொந்த இடம் இங்கே தான்,
இல்லை மயிலிட்டி யாழ்ப்பாணம்.
ஓ
மயிலிட்டி யாழ்ப்பாணமா?
இப்போதைக்கு சொந்த இடம் இதுதான்.
ஆ இப்போ இருக்கிறது தான். அப்பா இங்கே 15,000 உங்களோட சம்பளம்?
ஓ
ஆ அப்போ அதில் இப்போ வீட்டு சிவிஎம் ஓடிக்கொண்டிருக்கு.
விட்டு ஓ
எவ்வளோ காலம் அங்கே வேலை செய்கிறீங்க?
அது 5 வருஷமா 4-5 வருஷமா வேலை செய்யும்.
சரிங்க.
ஆ அப்போ அங்கே ஒன்றும் சொல்லலையா நீங்கள்? என்ன இப்போ உடம்பு வீக்காக இருக்கிற மாதிரி தானே இருக்கு உங்களை பார்க்கவே. அப்போ அதால் ஒரு பிரச்சனை எழும் அப்படி ஒன்றும் பெரிய இல்லையா?
இல்லை இல்லை, வேறு இவருக்கு வருத்தம் இருக்குன்னு அவைக்கு தெரியும்.
ஆ நல்ல விஷயம் என்ன தெரியும்.
அதுக்கேற்ற மாதிரி அவை ஏதோ சமாளிச்சு கொண்டு போயினோம்.
ஆ அதுக்கேற்ற மாதிரியோ.
ஆனால் சம்பளம் தான் பிரச்சனை, மற்றபடி அவையால் ஒரு பிரச்சனை இல்லை.
ஓ ஓ அது சரியா.
அவையால் கதைக்கக்கூடாது, இல்லை ஒரு பிரச்சனை.
ம் அப்போ அப்பா என்ன அம்மா சொல்கிறா, இப்போ கோழி கூடு கொண்டு போட்டு தந்து கோழிகள் வளர்ப்பு செய்து தந்தால் அது செய்யக்கூடிய மாதிரி இருக்கு அப்படி.
கோழி அப்போ வந்து கண்ண நாளைக்கு நிற்காத. இப்போ மழை நேரம் மாலை நேரம் வந்துட்டாண்டா நோய் பிடிச்சிடும்.
ஓ. ஆமாம் ஆமாம்.
அப்போ அப்படியே தூங்கி தூங்கி செத்து போயிடும்.
ஓ.
இதை பார்க்க ஒரு மாட்டையோ இல்லை ரெண்டு ஆட்டையோ தந்தால் ஒரு மாதிரியாக வச்சு வளர்த்து நாங்கள் இதால் கொஞ்சம்
வாங்கி தந்தால் அதை கொஞ்சம் வளர்த்து அதை என்ன இடைக்கிடைக்க குட்டி போட்டாலும் அதை கொஞ்சம் பெருக்கிடலாம் என்ன.
பெருக்கிடலாம்.
ஓ ஓ
அதுவும் சரிதான். என்னடா கோழின்றது அது உண்மையாக நிலை இல்லை தான். நாங்களும் முதல் சில இடங்களில் செய்து கொடுத்தது தான் அப்படியான பிரச்சனை வந்து மழை நேரங்களில் அப்படியான ஒரு பிரச்சனை வாரது
தூங்கி
ஓ, பிரச்சனை
இருக்கு.
தூங்கி சாவும்.
இருக்குது.
அப்போ
ஓ. அதான் அது நீங்கள் தான் அந்த சொல்கிறதுகளை கேட்குறதுல வடிவாக கேட்கணும்.
மழை நேரம்
இப்போ அவங்க தாராங்களன்றதுக்காக சும்மா வாரதை விடக்கூடாதுன்றதுக்காக ஒன்றை செய்யாமல் உங்களால் அந்த வாரதை பயன்படுத்தி நிலையாக என்ன செய்யலாம்ன்றதை நீங்கள் தான் யோசிச்சு.
எனக்கு எனக்கு ஒரு மாடு ஒன்று வாங்கித்தாங்க இப்போ.
மாடு எங்களுக்கு
மாடா இப்போ ஆடும் வளர்க்குறீங்க, மாடை உண்ட வேண்டி தந்தால் அது உங்களுக்கு அதில்
ஓ. இது ஆட்டை கொண்டு விட்டு போட்டு கட்டி விட்டா ரெண்டு மேயங்கள்
மாடுகளை இதுகளை கட்டி மேய்க்கலாம்.
ஆ
மேய்ச்சி மற்ற நேரம் விட்டு விடலாம், விட்டு
மேரிக்கு கட்டலாம் தம்பி, மற்ற நேரங்கள்ல அவிட்டு விடலாம்.
ஆ மாடு வேண்டினா இப்போ அதில் என்னண்டு நீங்கள் வருமானம் எடுப்பீங்க?
மேய்க்கலாம்.
ஒரு கொஞ்ச காலத்தால கண்டு போட்டா தான் பால் எடுக்கலாம். வேற ஒன்றும் செய்யலாவே நீங்கள்.
ஆ கண்டு பால் என்ன விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா ஊருக்குள்ள?
ஓ, பால் கொடுக்கலாம், பண்ணைக்கு கொடுக்கலாம்.
ஓ பண்ணைக்கு கொடுக்கலாம்.
ஆ பண்ணை இருக்குது தானே என்ன? எவ்வளோ கெடுக்கிறவங்க
அது தெரியல, நாங்கள் கொடுக்க இல்லை தானே, எங்களுக்கு தெரியல.
கொடுக்கலன்னா தெரியல. இருங்க, நீங்கள் இருங்க பிரச்சனை. சரியா?
ஓகே.
ரைட். வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்ற இடத்துல தான் நிற்கிறோம். அதாவது பரந்தன் பகுதியில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்ற இடத்துல தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நான் வேறொரு வீட்டுக்கு கஷ்டப்பட்ட வீட்டு ஒன்றின் காணொலி எடுக்கத்தான் வந்தேன். அப்போ அந்த இடத்துல வந்து என்னை இடமறிச்சு தாக்கிட்டு இருந்தோம் அம்மா. சரி, நான் சும்மா சொன்னேன், என்ன இடம் வழியில் மறித்து அம்மா இப்படி என் வீட்டில் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், நானும் கணவரும் தான் இருக்கிறோம். அவர் வந்து வாட்சர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அதில் வர 15,000 ரூபா சம்பளத்தில் தான் இந்த மாதம் வேண்ட குடும்ப வருமானம் வந்து இப்போ ஓடிக்கொண்டிருக்கு. உண்மையிலேயே வந்து இலங்கையில் வந்து 15,000 ரூபா காசில் வந்து நாளாந்த 2 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம். இப்போ சாமான்களோட விலை எல்லாமே கூட. அப்படி இருக்க அதை வச்சு மேனேஜ் பண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கணும். அப்போ அம்மா வந்து கேட்டிருந்தவா தனக்கு ஏதாவது மாதாந்த உதவி எதுவும் செய்யலுமான்னு சொல்லி. உண்மையில வந்து மாதாந்த உதவியை வந்து நாங்கள் எல்லார்ட்டையும் எல்லா நேரங்களையும் வந்து எதிர்பார்க்கிறோம். அப்போ அதன் அடிப்படையில் வந்து அவைக்கு வாழ்வாதார உதவியாக வந்து இப்போ 2 ஆடு வளர்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஆடு அல்லது மாடை வாங்கி தந்தால் இப்போ நாங்கள் அதை வச்சு பெருக்கி ஏதாவது பாலை கொடுத்த, இப்போ மாடுன்னு சொன்னால் பால் பண்ணை இருக்குது. அப்போ அங்கே பாலை வந்து விற்று அதில் வந்து சின்ன சின்ன வருமானங்களோ அல்லது அந்த இனங்களை பெருக்கி அதை விற்று அதன் மூலமாக ஒரு வருமானத்தை எடுக்க முடியும்னு சொல்லி சொல்லிட்டோம். அப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உண்மையிலேயே அந்த அம்மா வந்து கண்கலங்கிட்டா. அந்த வலியை எனக்கு சொல்ல தெரியலை. நீங்கள் இந்த காணொலி மூலமாக வந்து பார்த்துருப்பீங்கள். இப்போ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக வந்து புலம்பெயர் உறவுகள் இந்த குடும்பத்துக்கு வந்து ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்புகளை ஏற்படுத்துங்க. அவைக்கு வந்து அந்த உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அம்மா கடைசி ஏதாவது சொல்ல போறீங்களா?
யாரும் எங்களுக்கு உதவி செய்தவைக்கு நன்றி.
அழாதீங்கம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. அப்பா நீங்களும் யோசிக்காதீங்க. நாங்கள் அடுத்த நேரம் வரைக்கும் ஏதாவது ஒரு சந்தோஷமான செய்தியோடு உங்களுக்கு வரணுமென்றதான் என்ற ஆசையும். கட்டாயம் ஒரு உதவி கிடைச்சுன்னு சொன்னால் நான் மீண்டும் வரைக்கும் உங்களை வந்து சந்திக்கிறேன். சரி, இப்போ போயிட்டு வாங்க.
சரி, நன்றி.
ஓகே.